வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கு இந்த வீடியோவில் கதைக்க போகிறது என்னன்னு சொன்னால், விஜய் விஜயினுடைய அந்த நேற்று நடந்த அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, திமுக திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய ஒரு மாற்றலுக்குள்ளே வந்து வந்து தங்களை கொடுத்திருக்கின்றது. இதில் என்ன பிரச்சனை என்று சொன்னால், இப்போ வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இதில் பெரிய பிழை விட்டு விட்டது. சிபிசிஐ சிஐடி, அதாவது தங்கள மாநிலத்தில் இருக்கின்ற சிபிசிஐடிட்ட கொடுக்காமல் விட்டது பெரிய பிழை. லோக்கல் போலீஸை வச்சுக்கொண்டு இதை என்கொயரி பண்ண வழிகிட்டது ரெண்டாவது பிழை. இது என்னத்துக்காக அந்த லோக்கல் போலீஸை வச்சுக்கொண்டு இவர்கள் என்கொயரி பண்ண வழிகிட்டார்கள்? லோ அதாவது சின்ன லெவலில். ஏனென்றால் செந்தில் பாலாஜி இதில் இன்வால்வ் பண்ணலாம் என்று நினைத்தோ ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு சம்பவம் உண்மையாக நடந்திருக்கின்றது. அது நடக்காமல், அதாவது இன்றைக்கு விஜய் தரப்பு வலியுறுத்தி கொண்டிருக்கிறத பார்த்தால் ஏதோ ஒன்று நடந்திருக்கின்றது. அது என்ன என்று கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பை, உச்ச நீதிமன்ற மிகவும் திறமை வாய்ந்த நீதிபதிகள் இந்த தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். இந்த தீர்ப்பின் மூலமாக புஸ்ஸி ஆனந்த் இன்றைக்கு வெளியிலே வந்திருக்கின்றார், விஜயை சந்தித்திருக்கின்றார். பத்து பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டிருக்கின்றது. காரூருக்கு விரைந்து செல்ல இருக்கின்றார்கள். அங்கே விஜய் சென்று அந்த அத்தனை குடும்பங்களையும் சந்திக்கப் போகின்றார். அது எப்படி நடக்கப் போகிறது என்று இன்றைக்கு தெரியவில்லை. ஆனால் எப்படியோ அது நடக்கப் போகிறது என்று மட்டும் தெரிகின்றது. அதேபோல் அதிமுக இந்த கூட்டணி நடவடிக்கைகளும் எப்படி அதிமுகவோடு விஜய் கூட்டணி என்பது பெரும் பேச்சாக அங்கங்கே எழுந்து கொண்டிருக்கின்றது. அது எப்படி என்ன மாதிரி நடக்கப் போகிறது என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் நாங்கள் இப்பொழுது ஒன்றை மட்டும் நிச்சயமாக இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்று சொன்னால், விஜய் முதலமைச்சராகின்ற ஆசையை இன்னும் வைத்திருக்கின்றாரா, இல்லை அதிலிருந்து இறங்கி வந்திருக்கின்றாரா? திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து வீழ்த்த வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளோடு இப்பொழுது வந்திருக்கின்றாரா என்று என்று அறிய வேண்டும். ஏனென்று சொன்னால் இதுதான் முதல் முக்கியமான விடயம். முதலமைச்சர் கனவோடு இருப்பார் என்று சொன்னால் நிச்சயமாக அவருக்கு அழிவென்றது நிச்சயம். ஆனால் அதே நேரத்தில் முதலமைச்சர் கனவை விட்டுவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து இறக்க வேண்டும் என்ற ஒரு கோட்பாடோடு கிளம்பினார் என்று சொன்னால் நிச்சயமாக விஜயினுடைய கட்சிக்கு ஒரு ஒரு குறிப்பிடப்பட்ட அளவிற்கு வெற்றியும் ஆசனங்களும் கிடைக்கும். அவர் அங்கே பவன் கல்யாண் போன்று ஒரு நிலையை தமிழ்நாட்டிலே உருவாக்கலாம். அது அவருடைய அவர் தனக்கு என்ன மாதிரி அந்த நிலைப்பாட்டை மாற்றப் போகிறார் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இங்கே சிலர் சில பேர் கதைக்கினம், சில யூடியூபர்ஸ் பாஜக இருக்கும் வரைக்கும் அதிமுகவோடு கூட்டணி வைக்க முடியாது என்று சொல்லி, இங்கே நாங்கள் கடந்த காலங்களிலே கடந்த கடந்த காலங்களிலே கருணாநிதி பாஜகவோடு கூட்டணி வைத்ததெல்லாம் நாங்கள் ஞாபகத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். திரு திரு திருமா வைத்ததெல்லாம் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்கே அதாவது தேர்தலுக்கு மட்டும் கூட்டணி வைப்பது வேறு, கொள்கை என்பது வேறு, அது வேறு. அதாவது பாஜக இருக்கின்ற அணியிலே கூட்டணி வைப்பது, திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்ற ஒரு கொள்கையிலே கூட்டணி அமைப்பது நடைமுறைக்கு சாத்தியமான ஒரு விடயம். அதை அவர்கள் தொடர்ந்து தொடர்ந்து கடைபிடிப்பார்கள் என்று நினைக்கின்றேன். இந்த கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணியாக அமையும் என்பது உண்மை. அதே போல் அங்கே அவர் புஷி ஆனந்தோடு பத்துக்கு கொண்ட குழு நான் நினைக்கிறேன் மிக விரைவில் காரூருக்கு விரைந்து செல்ல இருக்கின்றது என்று நினைக்கின்றேன். இங்கே என்ன நடக்கப் போகிறது என்று பார்ப்போம். அரசியல் ரீதியாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகவும் பெரிய ஒரு தோல்வியை இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்திருக்கின்றது. அவர்கள் அமைதியாக இருந்தாலும், அவர்கள் விஜய் மீது குற்றம் சொன்னாலும் என்ன சொன்னாலும் இந்த தீர்ப்பின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகம் பின்தள்ளி போய்விட்டது என்றுதான் சொல்ல முடியும். இதன் மூலமாக படுத்திருந்த அமைதியாக இருந்த விஜய் தரப்பு மிகவும் மும்முரம் அடைகின்றதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனிவே, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்களுடைய வருத்தங்கள், இறந்த குடும்பங்களுக்கு எங்களுடைய அனுதாபங்கள் இருந்தாலும் என்ன நடக்கப் போகிறது என்றதை மிகவும் கவனமாக அவதானித்து பார்ப்போம். என்ன நடக்கின்றது என்றது, விஜயுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்க போகின்றது என்று பார்த்து உங்களுக்கு அதை வெகு விரைவிலே என்னென்ன அப்டேட் என்று தந்து கொண்டிருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.